ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஆர்கே. கடற்கரையை பாருங்கள். R K green farms YouTube channel நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஆர்கே. நாம் சேலம் ஆத்தூர் கனிஷ்கா ஆர்கானிக் மூலமாக ஒருங்கிணைப்பு பண்ணி அவர் ப்ரோக்ராம் ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாங்க. அதாவது டீலர்ஸ்களுக்கான மீட்டிங். இந்த மீட்டிங் நாம் பாண்டிச்சேரி ஆரோவில் கா ஆரோவில்ல போய் அட்டன் பண்ணியிருந்தோம். அந்த மீட்டிங் முடிச்சுட்டு நம்ம டைரெக்டாக பீச், ஆரோவில், அதே மாதிரி ஒரு சில கோவில்களுக்கு போயிருந்தோம். அப்படியே சுற்றி பார்த்துட்டு வந்தோம். அதனுடைய ரிவ்யூ வீடியோ தான் நான் இப்போ உங்களுக்கு போடுறேன். இதில் முதலாவதாக நம்ம பாண்டிச்சேரியில் இருக்கக்கூடிய ஒரு பீச்சுக்கு போயிருந்தோம். அதில் பாருங்கள், மீனவர்கள் எல்லாம் போயிட்டு கடலுக்குள்ளே போயிட்டு மீன் பிடிச்சிட்டு வரதை நம்ம பார்க்க போகிறோம். அதை அதுக்காக வந்து ஒரு மீனவர் வந்து அந்த வரக்கூடிய போட்டை இங்கேருந்து கூட்டிகிட்டு போகிறதுக்காக ஒரு ரோப் வச்சு இழுக்க போகிறாங்க. அதுதான் நீங்கள் இப்போ பார்க்க போகிறீங்க. தூரத்தில் தெரியுது பார்த்தீங்களா, அந்த படகு இங்கே வரும். அதாவது அலைகள் அடிக்கிற வேகத்தில் அது ரிட்டன் இழுத்துட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்காக அது வரும்போது இது மாதிரியான ரோப் பயன்படுத்தி டிராக்டர் மூலமாக வரக்கூடிய அந்த போட்டை கட்டி இழுத்துட்டு போவாங்க. அதுதான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். எவ்வளோ ஒரு சிரமப்பட்டு கடலுக்குள்ளே போயிட்டு இந்த அலைகளுக்கு மத்தியில் அவங்க போயிட்டு மீனை பிடிச்சிட்டு வராங்க அப்படிங்கிறத பாருங்கள். பக்கத்தில் இருந்து பார்த்தேன், அவ்வளோ ஸ்பீடாக வருது அந்த அலைகளுக்கு நடுவில். இவருமே ரொம்ப சிரமப்படுறாரு. டக்குன்னு போட்டார். இப்போ பாருங்கள், இழுத்துட்டு போயிடுவாங்க. அவங்கக்கிட்ட நான் கேட்டேன், இது என்ன மீன் அப்படின்னு கேட்டிருந்தேன். காணாங்கத்தை அப்படி ஒரு வகையும் அயில மீன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ரொம்பவே சிரமம் அவங்களோட இந்த பயணம். காற்று, மழை, புயல் இதெல்லாம் கடந்து மக்களுக்கு இது மாதிரியான கடல்வாழ் உணவுகளை கொண்டு போய் சேர்க்குறாங்க. சூப்பர். அண்ணா, இது என்ன மீனுங்க? காணாங்கத்தை. காணாங்கத்தை மீன் பிடிச்சிட்டு போகிறாங்க. என்னங்க? ஐல மீன். ரெண்டு மீன், ரெண்டு வகையான மீன் இருக்குது. ரொம்ப சிரமம் போயிட்டு வர்றது. மீண்டும் வேறொரு பதிவுடன் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ஆர்கே. நன்றி.